2024 election இன்றைய தேதியில Tamilnadu பாலிடிக்ஸ் என்ன ஸ்டேஜில் இருக்கு?
அதாவது ஒரு சுவாரஸ்யமே இல்லாம, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம ஒரு மாநிலம் வந்து 2024 தேர்தலை நோக்கி இந்தியாவில் சென்று கொண்டிருக்கிறதுனா ஒரே ஒரு மாநிலம் வந்து 60 வருஷமா அங்க நம்ம வந்து Tamilnadu ல வந்து எங்கேயோ முன்னேறி போயிட்டோம். அங்க நார்த் இந்தியால காங்கிரஸ்காரன் ஒண்ணுமே பண்ணல, அதனால இவருக்கு ஓட்டு விழுதுன்னு மோடி பண்றாங்க. அப்ப நான் ஒத்துக்கிறேன்ல.
சார், கார்கே அனௌன்ஸ் பண்ணது வந்து மம்தா பானர்ஜி போட கூகுளின்னு நினைக்கலாமா சார்?
ஆமா, கூகுளி தான், அதெல்லாம் அவரே சொல்லிட்டார். ரஷ்யா வந்து நீ போற நிறுத்துறா கொஞ்ச நேரம், நான் என் பசங்களை கூட்டு போன அப்புறம் நீ வந்து பாம்பு போடு அப்படின்னாரு. நிறுத்தினார். இது வரைக்கும் எதாவது லீடர் பண்ணிருக்காங்களா? இவங்க டிப்ளமேட்டிக் மிஷன்ல பேசிட்டு அந்த 8 பேர் தூக்கு தண்டனை ரத்து செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரணும். அதெல்லாம் ஓகே.
சார், சேர்க்கறது பாஜகவோட கடமை தானே?
இன்னைக்கு நான் சி ஓட்டரோட கருத்து கணக்கிலே பாத்தீங்கன்னா கேப் பிட்வீன் ராகுல் காந்தி அண்ட் Narendra modi குறைஞ்சிருக்கு. அது குறையும், போக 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 குறையும். நான் என்ன சொல்ல வரேன்னா, Samaniyar வெரி சிம்பிள்,
இது தப்பான செயல் தான் சார், ஓட்டு போடாம போறது.
ஓட்டு போடாமே போ. நான் போய் திமுக ஓட்டு போடுவேனா? எனக்கு திமுக வேலை இஷ்டம் இல்லை, இந்த அரசாங்கம் சரியா சரியில்லை பேர்ல. நான் அதிமுக போய் போடுவேனா? அதிமுக யார் இருக்கான்னு தெரியல, அவங்களே ஜெயிக்கிறதுக்கு இஷ்டம் படல. அவங்க வந்து 2024 தேர்தல் தேர்தல் இல்லைன்றாங்க, நாங்க வந்து செலவழிக்க மாட்டோம்ன்றாங்க, அதனால விட்டுறாங்க. சோ எனக்கு மோடி மேல இஷ்டம் இல்லை, அதனால நான் பேசாம இருப்பேன். ஆனா
சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து JVC Sriram இணைந்திருக்கிறார். நிறைய முறை வந்து அவரை ஆன்லைன்ல எடுத்திருக்கேன், நிறைய லைவ்ல எடுத்திருக்கேன். பட் என்னுடைய சொந்த செட்டப்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் எடுக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வணக்கம் JVC sir.
வணக்கம்.
சார், முதல்ல வாழ்த்துக்கள் சார். 5 ஸ்டேட்ல வந்து அக்யூரேட் ப்ரிடிக்ஷன்ஸ். ஜென்ரலாக வந்து இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஒர்க்கு, பட் ரொம்ப அக்யூரேட்டாக உங்க டீம் பண்ணியிருந்தது. இன்ஃபேக்ட் உங்களுக்கும் கண்ணன் ஸ்ரீகுமார் அவர்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks sir. Sir, உங்களுக்கே தெரியும், நம்ம ஊருக்கு புள்ளி தாண்டி நம்ம சேனல் பாலிடிக்ஸ் பேசுறது கிடையாது. நீங்க கூட நிறைய திட்டிருக்கீங்க, but we want stick on that point. Tamilnadu politics தான் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் பேஸ்ல Tamilnadu பாலிடிக்ஸ் இருக்குதுன்னா அது நம்ம இம்பார்ட்டண்டாக மக்களுக்கு எடுத்துட்டு போகணும் தான் நம்ம ஒரு எய்ம். 2024 எலெக்ஷன் இன்றைய தேதியில Tamilnadu பாலிடிக்ஸ் என்ன ஸ்டேஜ் இருக்கு?
அதாவது ஒரு சுவாரஸ்யமே இல்லாம, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம ஒரு மாநிலம் வந்து 2024 தேர்தலை நோக்கி இந்தியாவில் சென்று கொண்டிருக்கிறதுனா ஒரே ஒரு மாநிலம் வந்து Tamilnadu தான்.
ஏன் நான் சொல்றேன், ஏன்னா உனக்கு டிசம்பர் 3க்கு முன்னாடி, நான் டிசம்பர் 3க்கு முன்னாடி ஒரு வாட்டி Tamilnadu க்கு வந்தேன். உங்களுடைய சேனல்ல கூட நீங்க வந்து லைவா இன்டர்வியூ எடுத்தீங்க. அதுக்கப்புறம் நான் சில பேரை சந்திக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதை மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் நாங்க பார்த்ததே கிடையாது சார் டிசம்பர் 3ஆம் தேதி தேர்தலை பத்தி. இந்த 5 மாநில தேர்தலை பத்தி Tamilnadu ல Tamilnadu தேர்தலை விட இது ஒரு அதிகமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இப்ப நினைச்சேன் ஏன்னு கேட்டேன் சில பேர் கேட்டேன். அது ஒரு சிலர் சொன்னாங்க, சார் இது வந்து BJP வந்து தோத்து போயிடுது எல்லாருமே நினைக்கிறாங்க, மத்திய பிரதேசம் தோத்து போயிடும், சத்தீஸ்கர்ல தோத்து போயிடும், தெலுங்கானால தோத்து போயிடும். ஸோ அது தோல்வி அடைஞ்சதுன்னா 2024 இந்த புள்ளிராஜா கூட்டணி இருக்கு இல்லைங்களா, இந்தி கூட்டணி, அந்த கூட்டணி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 2024 தேர்தலை பத்தி பயங்கரமா சூடு பிடிக்கும். டிசம்பர் 3 அன்னைக்கு என்னை வந்து ஒரு சேனல்ல வந்து மத்தியானம் 1 to 3 black பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நான் டைம்ஸ் நவுல இருந்தேன் ஃபுல் டே, என்னால் வெளில வர முடியல. 2:30 மணி தான் என்னால் வந்து நான் வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெளில வந்து நான் வந்து வரேன் அப்படின்னா. அப்பயே வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்து, சார் நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார், 1.5 மணி நேரம், இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு போறோம் சார் ஷோவை, புயல் கிட்ட போறோம் சார் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது 2024 தேர்தலில் கம்ப்ளீட்டா ஈகோ சிஸ்டம், திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஈகோ சிஸ்டம், அஇஅதிமுகவினுடைய தலைவர்களும் அவருடைய தொண்டர்களும் வச்சிருந்த நம்பிக்கை எல்லாருமே தோத்து போகணும்னு நினைச்சாங்க. இவங்க எல்லாம் தோத்து போக போகுதுன்னு நினைச்சாங்க. நான் சொல்றது வந்து என்னமோ சும்மா வந்துட்டு இவங்க வந்து எப்போதும் BJP ஜெயிக்கும் BJP ஜெயிக்கும் சொல்ற கோஷ்டி இது ஒண்ணு. நான் தெலுங்கானால காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு நான் சொன்னேன் கண்டிப்பா. ஸோ அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்க வந்து எல்லாம் சோர்ந்து கிடக்குறாங்க, யாருக்குமே வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா நம்ம வந்து இந்த டயத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 2024 தேர்தலை பார்க்க வேண்டியது 2019 தேர்தலை வச்சு பார்க்காதீங்க. 2019 தேர்தல் வந்து 3 மாநிலத்திலையும் தோல்வி அடைஞ்சு தெலுங்கானாலையும் தோல்வி அடைஞ்ச அப்புறம் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி திரும்பி ஆட்சிக்கு வராது, மோடி மீண்டும் ஆட்சிக்கு வர மாட்டாரு, ராகுல் காந்தி தான் பிரதமர் ஆறாருங்கிற ஒரு நம்பிக்கையில 2019 தேர்தல் சந்திச்சாங்க. அதனாலதான் அன்பிரசிடென்டா ஓட்டு விழுது. இந்த தேர்தல் 2014 தேர்தலை நோக்கி பார்க்கணும். ஏன்னா அந்த தேர்தலையும் உங்களுக்கு அந்த தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கும் நான் சிமிலாரிட்டி சொல்றேன். அன்னைக்கு திமுக எப்படி இருந்ததோ இன்றைக்கு அந்த நிலைமையில தான் அதிமுக இருக்கு. அதை விட மோசமாவே இருக்கு. அன்னைக்காவது அட்லீஸ்ட் விடுதலை சிறுத்தைகள், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், புதிய தமிழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி வந்து திமுகவோட இருந்தாங்க. இன்னைக்கு அது கூட கிடையாது. அதிமுக இன்னைக்கு அன்றைக்கு திமுக என்ன நிலைமையில இருந்ததோ அந்த நிலைமையில தான் இருக்கு. அன்றைக்கு திமுக என்ன நிலைமையில இருந்தது, ஏன் இருந்ததுன்னா அன்னைக்கு மக்கள் திமுக இருந்தாங்க, மக்கள் வந்து திமுக ஓட்டு போட மாட்டோம் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமையில அதிமுக இல்லை. அதிமுக அவர்கள் செய்த பல விஷயங்கள் செப்டம்பர் மாதத்திலிருந்து இப்ப வரைக்கும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்துல அவர் செஞ்ச விஷயம், அதனால இன்னைக்கு அதிமுக சோர்வு வந்து கிடைக்கிறாங்க.
சார், ஒருவேளை இந்த மைனாரிட்டி மேல இந்த ஓவர் அப்பீஸ்மெண்ட் வந்து மக்களிடையே ஒரு கடும் அதிருப்தி ஏற்படுத்திருக்கோம் சார்.
அவங்க வந்து பாருங்க, நான் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்றது, எஸ்டிபிஐயோட சேர்ந்து பேசுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு முஸ்லிம் வாக்காளர்கள், கிறிஸ்துவ வாக்காளர்கள் போறது, அவர் எதுக்காக போறாங்கன்னு வரோம், நம்ம வரோம். அது ஒரு காரணம். இன்னைக்கு பிஎம் ஃபேஸ் இல்லப்பா. அன்னைக்கு திமுக கிட்ட இருந்த பிரச்சனையும் என்ன, 2014 பிஎம் ஃபேஸ் கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் வந்து மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அவங்க போய் சைலண்டா போய் மந்திரிச்சு போட்டாங்க.
தன்னை பிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அது தவிர வந்து அதிமுக சைலண்டா போய் மந்திரிச்சு விட்டாங்க எல்லாருக்கும். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு 272லாம் வராது, நீங்க வந்து அவங்களாம் போட்டுறாதீங்க, எங்களுக்கு போட்டீங்கன்னா நம்ம ஆதரவோட மோடி எங்க வருவாரு, நமக்கு வந்து Tamilnadu க்கு நிறைய வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக அதிமுக கொடுத்தது. இன்னைக்கு திமுக அதிமுக இருந்த 2014 நிலைமையில திமுக இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்க. அதாவது இந்த வெள்ளம் சென்னை, அது தவிர வந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி அங்கெல்லாம், அதுக்கப்புறம் இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு அதிருப்தி நிலவுது. அதாவது ஸோ 2021 தேர்தலில் இருந்து நியூட்ரல் ஓட்டர்ஸ் இன்னைக்கு திமுக பக்கம் போக மாட்டாங்க. சோ இந்த நிலைமையில அதுவும் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கான்ட்ரடிக்ஷன்ஸ், அதை நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. பல பத்திரிகையாளர்கள் யூடியூப்ல வந்து வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க.
உலகமே பேசுது,
அவங்க ஒவ்வொருத்தரும் பேசுறதை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு, ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வர்றாருயா, அவர் சொல்றாரு, 60 வருஷமா அங்க நம்ம வந்து Tamilnadu ல வந்து எங்கேயோ முன்னேறி போயிட்டோம், அங்க நார்த் இந்தியால காங்கிரஸ்காரன் ஒண்ணுமே பண்ணல, அதனால இவருக்கு ஓட்டு விழுதுன்னு மோடி பண்றாங்க.
உலகமே பேசுது
அப்படின்னா ஒத்துக்கிறதில்ல, காங்கிரஸ் 60 வருஷமா பண்ணலன்னு ஒத்துக்கிறாங்க திமுகவினுடைய சொம்பு தூக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை. அப்புறம் எதுக்கு திரும்பி காங்கிரஸ் ஓட்டு போடணுன்றீங்க, இந்தி கூட்டணி வரணுன்றீங்க?
சார். இந்திய கூட்டணியோட பிரதமர் வேட்பாளர் மேலே ஒரு பெரிய இது இருக்கு, ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு, யாருன்னே தெரியாம போயிட்டு இருக்காங்க சார்.
யாரு பிரதமர் வேட்பாளர்? யார் பிரதமர் வேட்பாளர்?
கார்கே அனௌன்ஸ் பண்ணது வந்து மம்தா பானர்ஜி போட கூகுள் நினைக்கலாமா sir?
ஆமா, கூகுளி தான். அதெல்லாம் அவரே சொல்லிட்டாரு, அதெல்லாம் எம்பி இருந்தா பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும், முதல்ல எம்பி எடுத்துரும் அப்பா அப்படின்னு அவரே. புரியுதா? சோ இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் பலரும் பாஜக இருக்கக்கூடிய பலரும்னா பலர்னு சொல்லுவாங்க, சிலர் சொல்றாங்க. அவங்க வந்து ஐயோ அதிமுக போயிட்டாங்க, நம்ம தனியா நிற்கணுமே, என்ன பண்றது, அந்த கவலையிலிருந்து முதல்ல வெளில வரணும்.
So you are saying that current leaders நிறைய பேருக்கு அதிமுக
கரெக்ட் லீடர்ஸ் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்ப்பா. நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள இருக்கிற சில பேருக்கெல்லாம் வந்துட்டு திரும்பி அதிமுகவோட கூட்டணி இருந்தா நல்லா இருக்குமே நல்லா இருக்குமே மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, வெளில சொல்ல மாட்டேன்றாங்க. அவரோட பேசும்போது அவன் உள் மனசுல என்ன இருக்குன்னு வெளில நம்ம கண்டுபிடிக்கிறோம்ல, தெரியும்ல. அவன் முதல்ல என்ன நினைக்கணும்னா, இதுதான் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இதுதான் நம்ம கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. கூட்டணி இல்ல, பிரச்சனையே கிடையாது, கூட்டணி வேண்டாம். ஏன்னா இவர் திரும்பி திரும்பி அவர் வேணாம் வேணாம். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டேன். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லீடிங் டெலிவிஷன் சேனல்ல சொன்னேன், திராவிட தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் பாஜக வெளில வச்சது கிடையாது, வேணும்னா வெளில போங்க நீங்க அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு அவங்க போயிட்டாங்க. இதை வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா BJP லீடர்ஸ் யோசிக்கணும். ஏன்னா இன்றைக்கு அடுத்த நரேட்டிவ் பாருங்க, 2021 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மயிரிழை தான் ஜெயிச்சது, அது ஒத்துப்பீங்க நீங்க.
கரெக்ட்.
ஓகே, இன்னைக்கு நியூட்ரல் ஓட்டர்ஸ், ஸ்விங் ஓட்டர்ஸ் வந்து திமுக பக்கம் கிடையாது. அவங்க எந்த பக்கம் போறாங்க?
அவங்க அதாவது 2024 ஏப்ரல் மாசம், நான் ஏப்ரல் மாசம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், மார்ச் மாசமே இருந்தாலும் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபேஸ்லேயே Tamilnadu வந்துடும். ஓட்டர் என்ன மெசேஜ் கொடுக்க போறான்? அவன் திமுக ஒரு மெசேஜ் கொடுக்கணும்னு நினைச்சான்னா அவன் அதிமுக ஓட்டு போட நினைக்கலாம்.
சார், இங்க நான் ஒரு பாயிண்ட்டுக்கு வரேன். நம்ம டீம், உங்க டீம் ஆலந்தூர்ல வந்து சர்வே பண்ணிச்சு, உங்களுக்கே தெரியும். சர்வே பண்ணும்போது யார் பிரதமரா வருவோம்னு கேட்டபோது அவங்க நீங்க தான் எனக்கு ஷேர் பண்ணீங்க இந்த விஷயத்த, மோடி ஒரு கிளாஸ் போடுவீங்க. ஆனா உங்க ஓட்டு யாருக்குன்னு கேட்டபோது வந்து நாங்க வந்து ராகுல் காந்திக்கு தான் போடுவோம்.
கரெக்ட்.
இது இந்த கான்ட்ரடிக்ஷன், இந்த கேப் இருக்கும்போது அந்த தலைவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லையா?
இப்பப்பா இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நான் திருப்பூர்லயே நான் பண்ண சர்வேல, கோயம்புத்தூர் நான் பண்ண சர்வேல, ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம் பண்ண சர்வேல அதிமுக பலரும் ஓட்டு போடுறேன்னு சொன்னாங்க.
ஏன்னா எதுக்கு நான்
நீங்க பிரதமரா யார் வரவீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது மோடின்னாங்க. யார் பிரதமரா வரணும்னு நீங்க விரும்புறீங்கன்னு கேட்கும்போது ராகுல் காந்தின்னாங்க. நீங்க சொல்றது ஆலந்தூர் பத்தி சொல்றீங்க, நான் சொல்றது திருப்பூர் கோயம்புத்தூர் பத்தியே சொல்றேன். ஸோ அதனால அந்த சாப்டரே க்ளோஸ் பண்ணிடுங்க. நான் சொல்றது என்னன்னா, மக்கள்
சார் அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணி எப்படி அரசியல் பண்ண முடியும்? நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு பாயிண்ட்ல வந்து மக்களுக்கே தெரியுது நான் ராகுல் காந்திக்கு தான் ஓட்டு போடுவேன். Still party is not in the phase to convince people that இவ்வளோ பண்ண ஒரு மனுஷனை வச்சுட்டு கன்வின்ஸ் பண்ண முடியல அப்படின்னா அப்ப கூட்டணி இல்லாதது வேண்டாம், சாரி கூட்டணி வேணும்னு நினைக்கிறது கரெக்ட் தானே சார்? அவங்க நினைக்கிறது கரெக்ட் தானே? சில பேர் நினைக்கிறது கரெக்ட் தானே
அதாவது இனிமே வந்துட்டு மக்கள் கிட்ட போய் நம்ம என்ன சொல்லணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவர் Narendra modi பொறுத்த மட்டும் அவர் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டார். அவர் வந்து இப்ப தேசியவாதம்னு சொன்னீங்கன்னா தேசியவாதத்துக்கு பர்ஃபெக்டா பண்ணிட்டார். ஓகே, என்ன தேசியவாதத்துக்கு ஆர்டிகல் 370 தூக்கிட்டார். அது வந்து இந்தியா வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு உறவுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் நினைக்கிறபடி நடக்குது. என்ன நடக்குது? 2-3 எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். யுக்ரைன்ல மாட்டிருந்தாங்க பசங்க. ஓகே, ரஷ்யா வந்து நீ போற நிறுத்துறா கொஞ்ச நேரம், நான் என் பசங்களை கூட்டு போன அப்புறம் நீ வந்து பாம்பு போடு அப்படின்னாரு. நிறுத்தினார். இது வரைக்கும் எதாவது லீடர் பண்ணிருக்காங்களா? கத்தர் ஒரு பயங்கரமான கண்ட்ரி. அது வந்து யார் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அமெரிக்கா சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. 8 பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்க. இவங்க டிப்ளமேட்டிக் மிஷன்ல பேசிட்டு அந்த 8 பேருக்கு தூக்கு தண்டனை ரத்து செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரணும். அதெல்லாம் ஓகே,
சார்? சேர்க்கறது பாஜகவோட கடமை தானே.
பாஜகவோட கடமை சேர்க்கிறாங்க, சேர்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நான் சி ஓட்டரோட கருத்து கணக்கிலே பாத்தீங்கன்னா கேப் பிட்வீன் ராகுல் காந்தி அண்ட் Narendra modi குறைஞ்சிருக்கு. அது குறையும், போக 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 குறையும். நான் என்ன சொல்ல வரேன்னா சாமானிய வெரி சிம்பிள். அதாவது தேசியவாதம், இந்துத்துவா, பொருளாதாரம் எல்லாத்தையுமே டெலிவர் பண்ணிருக்கிறது மோடி தான்.
தில்லுக்கு தொட்டு பாலிடிக்ஸ் வாடா, I have nothing to lose, இறங்கி அடி
ஓகே, அதாவது I have nothing to lose. நான் என்ன சொல்ல வரேன்னா, பாரதிய நான் ஒண்ணு சொல்றேன் சாமானியர், நீ ஞாபகம் வச்சுக்கோங்க. 2024 தேர்தலில் நிறைய பேர் ஆன்டி மோடியில இருக்கிறோம், ஓட்டு போடவே போக மாட்டான். ஏன்? அவனுக்கு தெரியும் மோடி தான் வரப்போறாரு, மோடி தான் பிரைம் மினிஸ்டர் போறாரு.
சார். பட் இது தப்பான செயல் சார், ஓட்டு போடாம போறது.
ஓட்டு போடாமே போவான் சில பேர்லாம். யார் ஓட்டு போடுவாங்க? நான் போய் திமுக ஓட்டு போடுவேனா? எனக்கு திமுக வேலை இஷ்டம் இல்லை.
இந்த அரசாங்கம் சரியா சரியில்லை பேர்ல. நான் அதிமுக போய் போடுவேன்னா அதிமுக யார் இருக்கான்னு தெரியல, அவங்களே ஜெயிக்கிறதுக்கு இஷ்டம் படல. அவங்க வந்து 2024 தேர்தல் இல்லைன்றாங்க, நாங்க வந்து செலவழிக்க மாட்டோம்ன்றாங்க, அதெல்லாம் விட்டுறாங்க. சோ எனக்கு மோடி மேல இஷ்டம் இல்லை, அதனால பேசாம இருப்பேன். ஆனா மோடி தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஒரு 30% இருக்காங்க Tamilnadu ல, அவங்க 30% போய் ஓட்டு போடுவாங்க.
சார், அந்த 30% ஓட்டு போடுவாங்க சார். அந்த 30% ஓட்டு போடுறவங்கள ஓட்டை வாங்கி பூத்துக்குள்ள கொண்டு வரக்கூடிய சக்தி பாஜக இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், சாமானியர் சேனல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நீ தலைவரை பத்தி எல்லாம் மறந்துடு. ஓகே, அவன் என்ன பண்ணா, இந்த கேண்டிடேட் யாரு, அந்த கேண்டிடேட் யாரு, அதெல்லாம் மறந்துடு. நீ ஒரு சாமானிய மனுஷனா, தேசியவாதியா, இந்து நம்பிக்கை இருக்கா உனக்கு? பொருளாதாரத்துல இந்தியா முன்னேறி இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கா? இந்த 9 ஆண்டுகள்ல நீ பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, உன் குடும்பம், உன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் 2 பேரை கன்வின்ஸ் பண்ணி பூத்து கூட்டு போடணும்னா அதை பாருப்பா. இப்ப கொண்டு போய் முதல்ல ஆரம்பிக்காத கதையை. நீ பூத் கமிட்டியை போடு, இந்த தலைவர் கரெக்டா பண்ணாரா, அந்த தலைவர், அதெல்லாம் விட்டுரு. Annamalai பண்றதை பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஸோ கம்ப்ளீட்டா அன்ஆர்த்தடாக்ஸ், கம்ப்ளீட்டா அன்ஆர்த்தடாக்ஸ்.
அப்போ ஒரு மும்பை கேப்டன் கிட்ட ஒருத்தர் கிட்ட கேட்பாங்க, மும்பை கேப்டன் சஞ்சய் மஞ்ரேக்கர் நிறைய டிராபிஸ் ஜெயிச்சாங்க. அவங்க கிட்ட கேட்பாங்க, உங்களோட டீமோட சீக்ரெட் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அவன் சொல்லுவான், எங்க டீமோட சீக்ரெட் என்னன்னா AKK. என்ன அப்புனா காம் கரோ, ஓ வேலையை நீ பாரு. ஒரு பார்ட்னர்ஷிப் டெவலப் ஆயிட்டு இருக்கும், ஸ்லிப்ல நின்றுட்டு இருப்பான், என்னடா அது விக்கெட்டே விட மாட்டேங்குது, அதை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பான். அப்ப நான் கத்துவேன், மிட் விக்கெட் இருந்து கத்துவேன், அப்பனா காம் கரோ AKK. என்ன ஓ வேலை என்ன, ஓ வேலை என்ன, உன் குடும்பத்தை ஓட்டு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஓட்டு, உன்னால போய் ஒரு டீ கடையில உட்காந்து பேசி 4 பேரை கன்வின்ஸ் பண்ண முடியுமா மோடி என்ன நல்லா பண்ணிருக்காருன்னு? அவ்வளவுதான். ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி பண்ணி மக்கள் மூமெண்டா மாறணும் பாரு. Tamilnadu ல Annamalai பண்றதை பண்ணிட்டு இருக்காரு, BJP தலைவர்கள் பண்றதை பண்ணிட்டு இருக்காங்க, பத்திரிகையாளர் பண்றதை பண்ணிட்டு இருக்காங்க, யூடியூபர்ஸ் பண்றதை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மோடி பிரதமராக போறாருங்கிறது கேரண்டியா தேர்ட் டைம் 300க்கு மேல் மோடி, மூன்றாவது முறை மோடி. இது எழுதி வச்சிருக்கு. இதை கொண்டு போய் மக்கள் தான் போய் சொல்லணும்,
இல்ல சார், மக்களுக்கு தெரிஞ்சிருக்கே சார், மோடி தான் வரான்றது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கே, ஆனாலும் ஓட்டு போட மாட்டேன்றானே.
அவ்வளவுதான். அதை கன்வின்ஸ் பண்றதா நீ பண்ணணும். ராமர் கோயில் எப்படி 500 வருட போராட்டத்தை இன்னைக்கு வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஆர்டிகல் 370னால உனக்கு என்ன வந்திருக்கு? காஷ்மீர்ல போய் எல்லா இந்தியன்ஸும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். யுக்ரைன்ல போகும்போது எப்படி வந்து இந்திய மாணவர்களை சேவ் பண்ணி கொண்டு வந்தாங்க. கத்தர்ல 8 பேர் வந்து சாவு கிடந்தவங்க வந்து சேவ் பண்ணிருக்காங்க. எவ்வளவு பேருக்கு வீடு வாங்கி போய் கொடுத்துருக்காங்க. இந்த சின்ன விஷயம் பா, சத்தீஸ்கர் மக்களுக்கு புரியுதுப்பா. நான் ஏன் சொல்றேன், அந்த சத்தீஸ்கர் நான் போனேன் நான் போய் 4 நாள் அங்க இருந்தேன். சத்தீஸ்கரோட சீஃப் மினிஸ்டர் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தை சாங்ஷன் பண்ணல அவர் லோக்கலா.
18 லட்சம் பேருக்கு வீடு வரல. இந்த சீஃப் மினிஸ்டர் பண்ணி எதுக்காக ஓட்டு போடுறான் ஒருத்தனும் BJP க்கு மோடிக்கு? ஏன்னா உண்மை தெரிஞ்சிருக்கு உனக்கு. இங்க உண்மை தெரிஞ்சு கூட, இங்க வரப்போறான்னு தெரிஞ்சு கூட திரும்பி மீண்டும் மீண்டும் அதே உருட்டிட்டு இருந்தாங்கன்னா BJP உள்ள வந்துடும், BJP உள்ள, BJP என்ன அவ்வளவு கெட்ட கட்சியா? இன்னைக்கு யூபியில வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு, செக்யூரிட்டி இருக்கு, லா அண்ட் ஆர்டர் இருக்கு. மத்திய பிரதேஷ்காரனா முட்டாளா? முட்டாளாப்பா, 20 வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கான்.
சார், இத்தனை நாள் வந்து வடக்கன் முட்டாள் தான் சார் பிரச்சாரம் பண்ணீங்க. அதே வடக்கன் சொல்லியே
என்ன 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 முட்டாள், என்ன முட்டாள்? அங்கதான் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு. அவன் எதுக்கு ஓட்டு போடுறான்? உனக்கு ஒவ்வொரு விவசாயி யோசிச்சு பார்த்தா ஓட்டு போடுவாங்கல்ல. ஒவ்வொரு விவசாயிக்கு 6000 ரூபாய் வருஷம் வருஷம் வருது இல்ல, 2000 ரூபாய் 3 வாட்டி வருது இல்ல. 36 லட்சம் விவசாயிகள் வந்துகிட்டு இருக்கு. வேற எந்த அரசாங்கமும் கொடுத்தாங்க? நீங்க ரேஷன் கார்டுல போய் நிக்க வேண்டியிருந்தா, உங்க ஐடியை கொண்டு போய் காட்ட வேண்டியிருந்தா, உங்க அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்தது பைசா.
சார் நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து சொன்னீங்க. இப்போ 6000 ரூபாய் மழைக்கு கொடுத்தாங்க, 4500 ரூபாய் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தது அந்த ஃபண்ட்ல. அந்த 4500 ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்ததுன்னு சொல்லி யாராலுமே சொல்ல முடியலையா சார்?
அதெல்லாம் கொடுப்பா. அந்த அதான் சொன்ன, அப்படின்னா காம் கரோ. உன் வேற என்ன, ஒரு விவசாயி கிட்ட போனியா பேசு, 6000 ரூபாய் வருதா மோடினால? வருது இல்ல? ஓகே, போடு போடு ஓட்டு போடு. வாங்க சார், வா. யார் கேண்டிடேட்னு பார்க்காத. அதான் நீங்க 37 எம்பி வச்சுட்டு என்ன பண்ணீங்கப்பா? 2014ல இருந்து 2019 வரைக்கும், 2019 2024 இருந்து 38 எம்பி வச்சு என்ன பண்ணீங்க? ஒன்னும் பண்ண முடியல உங்களால. போராட்டம் தான் பண்றீங்க, ஆடிக்கிட்டு இருக்கீங்க, பாடிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம கன்னியாகுமரி எம்பி ஸ்பீக்கரோட போடியம் மேல போய் நின்னாரு, அதெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் நீங்க திரும்பி பண்ணணுமா? இல்ல உங்களுக்கு உங்க தொகுதிக்கு ஏதோ ஒரு வளர்ச்சி வரணுமா? இப்ப எடுத்துக்கோ, தென்காசியில் எடுத்துக்கோ.
சார் ஓகே சார், நான் ஒரே ஒரு தொகுதியில பாஜக எம்பியை ஜெயிக்க வைக்கிறேன் சார். சப்போஸ் ஜெயிக்க வைக்கிறேன், என்ன நடக்கும் சார்?
இப்ப தென்காசியில் எடுத்துக்கோ. தென்காசியில் ஒன்று வந்து இப்ப ஜம்பு நதின்னு ஒன்று இருக்கு. அந்த திட்டம் வந்து பல ஆண்டு காமராஜர் முன்னத்தோட எடுத்து ஆரம்பிச்சது. அது தொடர்ந்து அண்ணாதுரையா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், மு க ஸ்டாலின் யாருமே ஒன்றும் பண்ணது கிடையாது. ஓகே, இப்ப அந்த மாதிரி ஒரு திட்டத்தை இப்ப மோடி மாதிரியான ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் இருந்து அங்க தென்காசியிலிருந்து ஒரு எம்பி போனாங்கன்னு வச்சுக்கோ, BJP எம்பி, இந்த விஷயத்தை ரிசால்வ் பண்ண முடியும்.
சார் நீங்க பேசணும், எல்லாம் பண்ணணும், வரணும், கோகோனட் பிரச்சனை எல்லாம் சொல்றீங்க. திமுக இன்னைக்கு பொறுத்தவரை அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்க, ஆப்வியஸா அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்க திமுக. அவங்க தன்னுடைய கூட்டணி பேச்சு வந்து ராமதாஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க சார். உண்மையிலே டெஸ்பரேட்டா கூட்டணி தேவை வந்து இன்னைக்கு பாஜக தான். DMK has a victory team.
திரும்பி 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 நான் சொல்றது ஒண்ணுதான், அப்படின்னா காமிக்கிற உன் வேலையை நீ பாரு, உன் வேலையை நல்லா பார்த்து பாரு. இப்போ போய் உன் சேனல் மூலமா நான் வந்து BJP க்கு அட்வைஸ் பண்றதுக்காக நான் இங்க வரல.
இல்ல ரெண்டு பேருமே இல்ல, ஏன்னா ரெண்டு பேருமே BJP ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல, ஓகே ஓகே, அவ்வளவுதான். நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன். நான் இதை வந்து ஒரு பெரிய மீட்டிங்லேயே சொல்லிட்டேன். கிஷன் ரெட்டி, சுனில் பன்சல்லாம் இந்த மீட்டிங்லேயே ஜூலை மாதம் சொல்லிட்டேன், தயவு செய்து நீங்க கேண்டிடேட்ஸை சீக்கிரமா அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு. அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதை பண்ணி அதனுடைய அறுவடை எடுத்தாங்க சத்தீஸ்கர்லயும் மத்திய பிரதேஷ்லையும். ஏன்னா செப்டம்பர் மாசமே கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஆகஸ்ட் மாசமே கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அறுவடை பண்ணாங்க, அவனுக்கு தெரியும். ஸோ அதனால மோஸ்ட் ப்ராப்ளி 150 160 சீட்டுக்குள்ள ஜனவரி மாசம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது Tamilnadu லிஸ்ட் சொல்லுவோம். பட் நான் சொல்றது இந்த உங்க சேனல்ல சொல்றது சாமானியன் என்ன பண்ணணும், தலைவர்கள் என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்றதுல நம்ம பெரிய ஆள் கிடையாது. கட்சிக்கார கூட என்ன பண்ணணும் சொல்லப்பா,
உனக்கு மோடி பிடிக்குமா? ரெண்டு பேரும் கன்வின்ஸ் பண்ணி பூத்துக்குள்ள கொண்டு வா.
உனக்கு அவ்வளவுதான் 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 சொல்லுவாங்க,
So people has to take Modi by themselves.
அவ்வளவுதான். நரேந்திர மோடிங்கிற ஒருத்தரை மூவ்மெண்டா, மக்கள் மூவ்மெண்டா மாறணும்ன்றது Tamilnadu ல.
So பூத்து கீத்துலாம் இல்ல, போ ஓட்டு போட, ஓட்டை கேளு, ஓட்டு கொண்டு வா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அன்னைக்கு தேர்தல் அன்னைக்கு Tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய ஒரு 30% இருக்காங்க அப்படின்னு நம்புறாங்க. அதுல அதாவது இன்னைக்கு வந்து 45% 50%லாம் வாங்கி நீங்க ஜெயிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கோயம்புத்தூர்ல 2018 நீங்க என்ன வாங்கினீங்க, 2014 என்ன வாங்கினீங்களோ அது வாங்கினீங்கன்னா ஜெயிப்பீங்க. பல்லடம்ல உங்களுக்கு வந்து 32% வாங்கிருக்கீங்க, சூலூர்ல 33% வாங்கிருக்கீங்க, கவுண்டம்பாளையத்துல 32% வாங்கிருக்கீங்க, கோயம்புத்தூர் நார்த்ல 34% வாங்கிருக்கீங்க, கோயம்புத்தூர் சவுத்துல 33.5% வாங்கிருக்கீங்க, சிங்காநல்லூர்ல 36% வாங்கிருக்கீங்க, 36% வாங்கிருக்கீங்க. இந்த பர்சன்டேஜ் கோயம்புத்தூர்ல வாங்கிடுவாங்க. 2014க்கும் 2026க்கும் வித்தியாசம் ஒன்று இருக்குல்ல. Annamalai ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அவரை நம்பி போ. என்மண் என் மக்கள் போயிருக்க. அன்னைக்கு BJP னா யாருன்னு தெரியாது. இன்னைக்கு ரெண்டு பெரிய ஃபேஸ் தெரியும் மக்களுக்கு. ஒண்ணு மோடி தெரியும், இன்னொன்னு Annamalai தெரியும்.
கண்டிப்பா
ஓகே, திருப்பூர்ல நான் சொல்றேன் எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கிருக்கேன் சொல்றேன். திருப்பூர்ல 25% வாங்கிருக்காங்க. அந்த 25% 7-8% வாங்க. திருப்பூர் டவுன்ல எல்லாம் நான் போய் சர்வே எடுத்தேன். திருப்பூர் டவுன்ல பாதி பேர் வீட்டுல வந்து காவி கொடி தான் பறக்கும்.
கரெக்ட்.
அந்த காவி கொடி பறக்கிற வீட்டுல போய் பேசு, போய் பேசு. தென்காசி தேவேந்திர குல வேளாளர் என்ன பண்ணிருக்க?
நீங்க போய் பேசுன்னு சொல்றீங்களே, அது யாரு?
அதாவது ஒரு சாதாரண மனுஷன் மோடி வரணும்னு ஆசைப்படுறாங்க. நான் அவனா சொல்றேன். இப்ப எங்க அப்பா கேட்பாரு கிட்ட, ஓகே மோடி தான் வரும், ஏன்பா ஒரு நாள் ரெண்டு பேரும் கன்வின்ஸ் பண்ண பாட்டாட்டா கண்டிப்பா அப்படின்னு. என் கிராமத்தை எங்க வீட்டுக்கு வர வேலைக்காரி ரெண்டு பேரும் நான் கன்வின்ஸ் பண்றேன். அவங்க ட்ரெடிஷனலா திமுக தான் ஓட்டு போடுவாங்க, அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க.
நீங்க சொல்றத பார்த்தா மோடி பார்ட்டி மக்கள் பார்ட்டி ஒன்னு ஸ்லீவ் பண்ண
பார்ட்டி பண்ண வேண்டிய பண்ணும்பா, நீ அதை நீ அவங்க பண்ண வேண்டிய வேலையை அவங்க பண்ணுவாங்க. நான் சொல்றது நீ ஆதரவாளர் ஆதரவாளர் ஆதரவாளர்ன்றல, ஆதரவாளர் ஆதரவு காமி, இப்பதான் காமிக்கணும். சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு எலெக்ஷன் டே அன்னைக்கு இப்படி போய் ஐயோ பயங்கரமா வெயில் அடிக்குது அப்படின்னு பட்டு தூங்க முடியாது. ஒரு நாள் போய் அதான் பார்ட்டிக்காரன் பண்றதை பண்ணுவான். நான் சொல்றது சாமானியர் சேனல், சாமானிய மக்களை பத்தி தான் நான் பேசுறேன், வேற எதுவும் பேசல. ஸோ நம்பு, முதல்ல நம்பு.
4 முனை போட்டி மும்முனை போட்டியில உனக்கு 25-30% இருந்தாலும் வாங்கிடலாம். ஓகே, சீட் வாங்கலாம். நீ Tamilnadu ல இருந்து ஒரு 2-3 எம்பி கொடுப்பா, அதிரும் இல்ல. ஏன்னா இந்த பாரு, 2024 தேர்தல் எடப்பாடியார் ஒரு பெரிய மிஸ்கால்குலேஷன் பண்ணிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த தேர்தல் நம்ம தேர்தலா, நம்ம தேர்தல் கிடையாது. ஓகே, நம்ம தேர்தல் 2026 தான், 24 நமக்கு என்ன நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு இருக்காரு. அப்படிங்கிறப்ப யாரும் கூட்டணி எதுக்கு போக கூடாது. இன்ஃபேக்ட் ஒருத்தர் எங்கிட்ட கேட்டாரு, நாங்க இப்ப இல்ல 2026 அவரோட கூட்டணி வச்சுக்கோங்க, 2026 அந்த கட்சி இருக்குமா இல்லையான்னு தெரியாது, இது எடப்பாடி தான் தலைவராக இருப்பாரா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா 24 அவருக்கு எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ், அது அவரும் தெரிய மாட்டேங்குது, அவர் கட்சிக்காரரும் தெரிய மாட்டேங்குது. ஸோ இதை போது நீ அடி, நீ பண்ண வேண்டிய வேலையை பண்ணுப்பா. இது ஒரு Tamilnadu ல மக்கள் மூவ்மெண்டா மாறணும். மோடி Annamalai அப்படிங்கிற 2 பேரோட பேர் வரணும். அது வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா உனக்கு ஃபியூ எம்பி சீட்ஸ் கிடைக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்கிட்ட கேட்காத உன்னை எவ்வளவு எம்பி சீட் போய் ஜெயிப்பாங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் வரும், அதெல்லாம் நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன் பாருங்க.
நான் இப்ப கேட்க மாட்டேன் சார், சாமானிய ஆண்டோட பேசிக்கலாம் சார். சார், இந்த திடீர் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் ஃப்ரம் ஏடிஎம்கே பத்தி நம்ம நிச்சயமா பேசி ஆகணும். அது எவ்வளவு பெரிய கிரவுண்ட் வந்து BJP கொடுத்துருக்குன்றதை நம்ம பேசி ஆகணும். அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அதை வந்து நம்ம வந்து BJP வந்து எப்படி எடுத்து போறாங்க, இது வந்து BJP யோட, இது வந்து BJP வந்து இப்போ கோயம்புத்தூர் மாதிரியான இடத்துல, கோயம்புத்தூர்ல பெரிய ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர்லயும் திருப்பூர்லயும் எஸ்டிபிஐயோட இருக்கிற போட்டோ இதெல்லாம் கொண்டு போய் காமி. ஏன்னா கோயம்புத்தூர் தாக்கம் ஏற்பட்ட இடம். இஸ்லாமியர்கள்னால இஸ்லாமியர்கள் அனைத்து இஸ்லாமியர்கள் நான் சொல்லல. ஏன்னா இஸ்லாமியர்கள் பலரும் நல்லவர்களும் இருக்காங்க, பலரும் தேசியவாத சிந்தனையோடு இருக்காங்க, பலரும் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. ஆனா ஒரு சிலர் அந்த தீவிரவாதிகள் பிளாஸ்ட்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதனால அதனுடைய பிரச்சனை மக்களுக்கு தெரியும். ஸோ இவர் அவர் ரிலீஸ் பண்ண பாக்குறாரு, ரிலீஸ் பண்றது கேட்கிறாரு, அதெல்லாம் வந்து மக்கள் கிட்ட போய் சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அதிமுக மேல இருக்கிற அந்த மரியாதை மதிப்பு குறையும். அவங்க ஆட்டோமேட்டிக்கா திமுக போக மாட்டாங்க, அவங்க பாஜக. ஸோ இதெல்லாம் பண்ணணும், இதான் பண்ணணும். Because at end of the day very simple பா. எடப்பாடியார் நம்புறது ஒன்னே ஒண்ணுதான், ரெட்டை. ஓகே, Samaniyar நம்ப வேண்டியது மோடி ஃபேஸ், Annamalai ஃபேஸ், அவ்வளவுதான்.
So it should not be one man ஷோன்னு நினைக்கிறீங்க, it should be everybody show.
அப்படி இல்லை, அந்த நம்பிக்கை, அவரோட நம்பிக்கை, நீ என்ன பண்ண முடியும் பண்ணு. இது ஒரு மக்கள் இயக்கமா மாற்று. ஓகே, தமிழக மக்கள் மோடியின் பின்னால் அப்படின்னு ஆக்கு, அவ்வளவுதான். அது பண்ணாலே உனக்கு பிரச்சனை இல்லை.